வேலாயுதத்தினை வஞ்சிக் குறிஞ்சிவ சிவ சங்கர வாமயில் வீர செகந்திருக்கண் சிவ சிவ சங்கர மாவை எனும் திரலோய் பொறைவா சிவ சிவ சங்கர மான்பட்ட வாவொளி சேர்ந்த பின்னே. சேர்ந்த மராத்துடர் தானவர் சேனையைத் தெண்டிரைக்கண் சேர்ந்த மராத்துடன் கொன்ற செவ்வேல திருமுடிமேல் தேர்ந்த மராத்துடரச் சூடி மைந்த திளைத்திளைத்தேன் சேர்ந்த மராத்துடர் இன்னாரி என்னுமிச்சேறு புக்கே. சேரலை தாரலைக் கப்பாலெழுந்து செழுங்கமுகிற் சேரலைத் தாரலைக்குஞ் செந்திலாய் சிந்தை தீநெறியில் சேரலைத் தாரலைத் தீர்க்கும் குமார திரியவினை சேரலைத் தாரலைக் கத்தகுமோ மெய்த்திறங்கண்டுமே. திறம்பாடுவர் தன் புனத் தெய்வமே என்பர் சேதத்துமான் திறம்பாடுவர்.